அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் என்பி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்தியா அப்படிங்கிற ஒரு நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்பி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த ஒரு நெல் ரகம் ஒரு மத்திய கால நெல் ரகமாக இருக்குங்க. அதாவது நூற்றி முப்பது நாட்கள்லேருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீண்ட சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் நடுத்தர குட்டை பயிராகவும் நீண்டு வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாகவும் இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு திறனை பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், பழுப்பு இலைப்புள்ளி நோய், இலை கருகல் நோய் போன்ற நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகம் நீர்ப்பாசன வசதியுள்ள அனைத்து பகுதிகளிலும் சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகம் சன்ன ரக வகையை சார்ந்ததுனால இதனுடைய அரிசி சாப்பாட்டுக்கு உகந்ததாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகம் நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இந்த நெல் ரகம் இருக்குங்க. இந்த நெல் ரகம் சாயா தன்மையுடைய உறுதியான தண்டுகளுடைய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அதனால் மழைக்காலங்களில் நெல் விளைச்சல் பாதிப்படையாமல் இருக்குங்க. அடுத்ததாக இந்த நெல் ரகத்தோட மகசூல் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக ஐயாயிரம் கிலோலேருந்து ஆறாயிரம் கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. இந்த நெல் ரகத்தை ஐஇடி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு அழைக்கிறாங்க. அவ்வளோதான் இந்த என்பி தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நெல் ரகம் பற்றிய தகவல்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.